ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard social science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் உங்களுக்கு கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூவில் வரக்கூடிய மேப் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் டென்த் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் மேப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ கொஸ்டினில் என்னென்ன பிளேஸ்லாம் வரும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதில் ஒரு சிலர் என்ன பண்ணியிருந்தீங்க, சார் மார்க் பண்ணி அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக எல்லா பிளேஸும் ஓவராலாக நீங்கள் இந்த பிளேஸை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். ஒரு வேளை கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூவில் இந்திய மேப் வந்துன்னா இந்த இருக்க பிளேஸ் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாவே கண்டிப்பாக ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மேப் வந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன பிளேஸ் பார்க்கணும் சொல்லி இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்குமே மேப் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மார்க் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் அவுட் ஆஃப் தேர்ட்டின் எடுக்கணும்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா P T A question previous year public question paper இருக்க பிளேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதெல்லாம் தொகுத்து தான் இதில் கொடுத்துருக்கோம். இதில் நம்ம பர்டிகுலராக ஃபார்ட்டி டூ கொஸ்டினில் இருக்கிற ஃபார்ட்டி ஐ மீன் பார்த்தா நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டினில் வரக்கூடிய பிளேஸ் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பிளேசஸ், அதுக்கப்புறம் அது மார்க் பண்ண இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜாலியன் வாலாபாக், மீரட், டெல்லி, லக்னோ, கான்பூர், குவாலியர், ஜான்சி, நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்து பராக்பூர், கல்கத்தா, மதராஸ், வேதாரண்யம், மதராஸ்னு மெட்ராஸ் தான், வேதாரண்யம், பெங்கால், வெஸ்ட் பெங்கால், இதில் பார்த்தா பே ஆஃப் பெங்கால் சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவு, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், ஹேதா, அதுக்கப்புறம் பார்த்தா வத்தோலி, அதுக்கப்புறம் தண்டி, மும்பை, சௌரி சௌரா, அதுக்கப்புறம் அது அதுக்கப்புறம் பார்த்தா அகமதாபாத், பனாரஸ். ஸோ இது எல்லா பிளேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பிளேசஸில் எங்கெங்கே மார்க் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே பாருங்க, இந்த பிளேஸில் ஜாலியன் வாலாபாக்கு, மீரட், டெல்லி, லக்னோ, கான்பூர், சௌரி சௌரா, அதே மாதிரி பார்த்தா அகமதாபாத், பனாரஸ், குவாலியர், ஜான்சி, பாராக்பூர், கல்கத்தா, பெங்கால் பார்த்தீங்கன்னா கேட்டாங்கன்னா கல்கத்தாலே கொண்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஹேதா, பர்தோலி, தண்டி, மும்பை, மதராஸ், மெட்ராஸு, அரபிக்கடல், அதே மாதிரி பார்த்தா வேதாரண்யம், பே ஆஃப் பெங்கால், அதே மாதிரி வந்து ஐ மீன் வங்காள விரிகுடா கம்பேர் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட், இந்திய பெருங்கடல், லட்சத்தீவு கேட்டாங்க அரபிக்கடலோட கான்செப்ட். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்து மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணுங்க. ஸோ இந்த பிளேஸ் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்திய மேப் கேட்குறாங்க. அப்போ இதில் ஐ மீன் கொஸ்டின் ஃபார்ட்டி டூவில் அவுட்லைன் மேப் ஆஃப் இந்தியா கேட்டேன். ஸோ இந்த பிளேஸ் பார்த்துங்க. உங்களுக்கு இந்த பிளேஸ் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்க. இது ஃபஸ்ட் நம்ம இந்திய மேப்பில் இருக்கக்கூடிய பிளேசஸ். அடுத்தது வந்து பார்த்தா வேர்ல்டு மேப்பில் வரக்கூடிய பிளேசஸ், that means உலக வரைபடமும் சம்டைம்ஸ் ஃபார்ட்டி டூவில் வரும். அதுக்கு என்னென்ன பிளேசஸ் பார்க்குறீங்கன்னா கனடா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், சான் பிரான்சிஸ்கோ, ஹவாய் தீவு, Brazil, Great Britain, Germany, France, Morocco, தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல், துருக்கி, Greece, Japan, Hiroshima, Nagasaki, China, Russia, Moscow, Bulgaria, Hungary, Australia, New Zealand, Arctic பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், மேற்கு அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அதுக்கப்புறம் ரொமேனியா, அண்டார்டிக் பெருங்கடல், செர்பியா, அதுக்கப்புறம் வந்து தென் பெருங்க இது பார்த்து அதுக்கப்புறம் இத்தாலி. ஸோ ஓவராலாக இருபத்தொம்போது பிளேஸ் இருக்கு. இந்த இருபத்தொம்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த கம்பேரிசன் பண்ணும்போது இந்த டுவெண்ட்டி நைனுமே வந்து பார்த்தீங்கன்னா P T A question, previous public question most இம்பார்ட்டனாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி. ஸோ இதுக்கான பிளேசஸ் மார்க் பண்ண பிளேசஸ் பாருங்கள். ஸோ இதில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டவுட் இருக்குன்னா அந்த பிளேசஸ் மார்க் பண்ண டவுட்னு ரெஃபர் பண்ணிங்க. ஸோ ஐக்கிய நாடுகள், கனடா, சான் பிரான்சிஸ்கோ, அதுக்கப்புறம் பசிபிக் பெருங்கடல், ஹவாய் தீவு, கிரேட் பிரிட்டன், ஃப்ரான்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு அட்லாண்டிக் பெருங்கடல், மொராக்கோ, தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல், அண்டார்டிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அது ஜப்பான், ஹீரோசிமா, நாகசாகி ரொம்ப முக்கியமானது, Moscow, Russia, Bulgaria, Serbia, Germany, Hungary. So அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் பார்த்தா ஃப்ரான்ஸு, மொராக்கோ. ஸோ எல்லாமே மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பிளேஸ் மார்க் பண்ணதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா ரெஃபர் பண்ணிக்கங்க. ஆனால் ஆர்டிக் பெருங்க நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஆனால் அந்த பிளேசஸ் வந்து கண்டிப்பாக இந்த பிளேசஸ் மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ வேர்ல்டு மேப்க்கும் இந்த பிளேசஸ் மட்டும் டுவெண்ட்டி நைன் பிளேசஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மேப் கேட்கல, இல்லை வேர்ல்டு மேப் கேட்கல, இந்த பிளேசஸ்னு வந்துடும். ஸோ இது வந்து தமிழ் மீடியத்துக்கான ஸ்டூடெண்ட்டுக்கான கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஸோ அதே அதே பிளேசஸ் தான் ஒன் கிளான்ஸ் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ இந்த பிளேசஸ் மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக், டெல்லி, மீரட், லக்னோ, ஜா கான்பூர், நெக்ஸ்ட் குவாலியர், ஜான்சி, சௌரி சௌரா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலகாபாத், பனாரஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தா தண்டி, மும்பை, வர்தா, அதே மாதிரி பார்த்தா பாராக்பூர், கல்கத்தா, மட்ராஸ். நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது பார்த்தா Vedaranyam, Bay of Bengal, Arabian Sea, Indian. So இந்த பிளேசஸ் எப்படின்னு சொல்லுங்கள் பாருங்கள். கம்பேரிசன் பண்ணும்போது ஜாலியன் வாலாபாக், ஸோ மீரட், டெல்லி, லக்னோ, சௌரி சௌரா, அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்பூர், குவாலியர், ஜான்சி, அலகாபாத், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பனாரஸ், நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது கல்கத்தா, வார்தா, அதுக்கப்புறம் next Bareilly, Dandi, Mumbai, Madras, Bay of Bengal, Andaman Nicobar Island, Vedaranyam, next compare பண்ண Arabian Sea, next Indian Sea. So ஓவராலாக இந்த பிளேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் மேக்ஸிமம் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட் இந்த பிளேசஸ் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுலேருந்து வரது நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பிளேஸ் மார்க் பண்ணது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா ரெஃபர் பண்ணிங்க, கண்டிப்பாக சரியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப முக்கியமான பிளேஸ் தான் ஓவராலாக. ஸோ இந்த அவுட்லைன் மேப் வந்து வந்து இந்தியா மேப் கேட்குறாங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற டுவெண்ட்டி த்ரீ பிளேசஸ் மட்டும் பாருங்கள். ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீலேருந்து கண்டிப்பாக வந்துடும். ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இதில் இருக்க கொஸ்டின் வந்து P T A question, previous year public question பேப்பர்லேருந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வேர்ல்டு மேப்பில் கேட்கக்கூடிய பிளேசஸ் பாருங்கள். ஐ மீன் இங்கிலீஷ் மீடியத்துக்கு United State of America, Canada, San Francisco, Pacific Ocean, Hawaii Island, next Brazil, North Atlantic Ocean, next France, Great Britain, Morocco, Italy, Germany, Hungary, Romania, Turkey, Greece, Moscow, next Bulgaria, China, Russia, Japan, Hiroshima, Nagasaki, next வந்து பார்த்தீங்கன்னா Australia, New Zealand, Antarctic Ocean, Indian Ocean, South Atlantic Ocean, பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் சதர்ன் ஓஷன் கம்பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளேசஸ்லாம் நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஸோ அதே மாதிரி பாருங்கள், யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதுக்கு Canada, San Francisco, Pacific Ocean, Hawaii Island, Brazil, South Atlantic Ocean, Indian Ocean, அதே மாதிரி பார்த்தா சதர்ன் ஓஷன் கம்பேர் பண்ணி New Zealand, Australia, next China, Hiroshima, Nagasaki, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஷ்யா, மாஸ்கோ, நெக்ஸ்ட்டு கம்பேர் பண்ண Great Britain, France, Morocco, so எல்லா பிளேஸ், ஜெர்மனி, அதுக்கப்புறம் வந்து ஹங்கேரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் அட்லாண்டிக். ஸோ இது இந்த இந்த பிளேசஸ் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணது டவுட் இருக்குன்னா நான் திருப்பி சொல்கிறேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கிற பிளேசஸ் பண்ணி நீங்களும் மார்க் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த பிளேசஸ் நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, இதில் கொடுத்துருக்க பிளேசஸ் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது ஓவராலாக ஸோ இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பிளேஸ் கொடுக்கணும், பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் பிளேசஸும் தமிழ் மீடியம் டுவெண்ட்டி நைன் பிளேசஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒரு ஒரு வீடியோவில் வந்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூவில் வரக்கூடிய பிளேசஸ் இது மட்டும் பார்த்தா போதுமா சார்? இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக நிறைய பிளேசஸ் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நிறைய பிளேசஸ் பார்த்தாலும் ஸோ இந்த பிளேசஸ் நான் ஓவரால் இப்போ இந்த கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூவில் இந்திய மேப்பில் கேட்டால் எந்தெந்த பிளேஸ் இந்த டுவெண்ட்டி நைனும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கொடுத்துருக்கோம் தமிழ். இந்த டுவெண்ட்டி த்ரீ பிளேசஸும் ஸோ இதில் தெளிவாக மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மார்க் பண்ணியிருக்க பிளேசஸ் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் பிளேசஸ் இருக்குது. இந்த டுவெண்ட்டி நைன் பிளேசஸ் வந்து தமிழ் மீடியமாக இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியம் இதில் வந்து பார்த்தா பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணி அதில் வரது நிறைய சான்சஸ். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். மேப்பில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும். இதில் ஃபைவ் மார்க்குக்கு நிறைய பேர் மார்க் பண்ணி அப்லோட் பண்ணுங்க சார் கேட்டேன். ஸோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கிங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோரில் வரக்கூடிய eight mark question, that means outline map of India, outline map Tamil Nadu ரெண்டுமே நம்ம அப்லோட் பண்ணி அதையும் பயன்படுத்திங்க. அப்புறம் நிறைய பேர் இதில் வந்து பேப்பர் ப்ரெசன்டேஷன் கேட்டிருந்தீங்க. பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் ப்ரெசன்டேஷன் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். எப்படி எதனா சென்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் பல டைம் சொல்லியிருக்கேன். நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விட சோசியல் சயின்ஸ் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்கள் டோட்டல் மார்க்கே சோசியல் பொறுத்தா இருக்குது. இப்போ முடிஞ்ச வரைக்கும் படித்து எழுதி பாருங்கள் ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஏன்னா டென் ஃபைவ் மார்க் இருக்குது. டென் ஃபைவ் மார்க்கில் ஒரு பார்த்தீங்கன்னா டைம் லைனும் அதே மாதிரி நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து மேப்பும் விட்டுட்டிங்கன்னா அந்த ரெண்டு கான்செப்ட்டும் ஈஸியாக எழுதிட்டா மீதி எயிட் ஃபைவ் மார்க் கண்டிப்பாக எழுதிடணும். இப்போ டிஸ்டிங்ஸ் பிட்வீன் எழுதினாலும் மீதி செவன் இருக்குது, ஃபில்லப்ஸில் மீதி சிக்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எழுதி பார்க்கும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாத வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினெட்லி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எஸ்எஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நான் எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், இந்த இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸாக இருக்குது, சாட்டர்டே சண்டே, இந்த ரெண்டு நாள் சரியாக பயன்படுத்திங்க. So one second, thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you, thank you all. எனதருமை பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளே, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்கிறோம். நம்ம சேனலில் டென்த் ஸ்டாண்டர்ட் எஸ்எஸ்க்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு அந்த கொஸ்டின் நம்மளோட சேனல் சார்பாக வந்து most important two mark, five mark, eight mark ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இருக்க கொஸ்டின்ஸ் மட்டும் போடுங்க. அதே மாதிரி வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் ரொம்ப எளிமையாக கேட்டால் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் இருக்க கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. Okay, bye.